வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் ஒரே ஒரு யூனிட் தெளிவாக நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் மினிமம் ரெண்டுல இருந்து 4 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில, அதாவது 2014ல இருந்து 2024 வரைக்கும் குரூப் 4 எக்ஸாமில் இந்த பர்டிகுலர் யூனிட்ல எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சே எடுத்துட்டு வந்திருக்கேன். உதாரணத்துக்கு இப்போ ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டா இந்த கேள்வி இந்த யூனிட்ல எந்த ஏரியாவில் இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத புக் ப்ரூஃபும் பேஜ் நம்பரும் தெளிவாக கொடுத்து வச்சிருக்கேன். இதை நான் பிடிஎஃபாகவே மாற்றிருக்கேங்க. இந்த வீடியோட எண்டில் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், முக்கியமான வீடியோ அப்படின்றதால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், தெளிவாக புரியும். 2 கொஷின் டைரெக்டாக கேட்பாங்க. ஆமாம், அது என்ன யூனிட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் குடிமியல் பகுதியில் யூனிட் 1 இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிட் தாங்க. இந்த யூனிட் அவ்வளோ முக்கியமா நம்ம சிலபஸில் அது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய புது சிலபஸ் GK பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அலகு 4ல் இந்திய ஆட்சியல் அப்படின்னு சொல்லிட்டு 15 கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக இந்த யூனிட்ல 15 கேள்வி கேட்குறோன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த யூனிட்ல 2 கொஷின் கன்ஃபார்ம், சரிங்களா? ஸோ நான் எந்தெந்த எக்ஸாமில் எப்படி கேட்டிருக்காங்கன்னு ஒரு ஓவராலாக சொல்கிறேன், ஃபுல்லாக கவனிச்சுக்கோங்க. 2024 குரூப் 4 கொஷின் எடுத்துக்கோங்க. மேபி உங்ககிட்ட இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணுவோம் இல்லையா, அதில் போயிட்டு குரூப் 4 2024 கொஷினை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் 114வது கேள்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா, எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்கிட்ட இருக்கிற புத்தகத்தில் 259வது பேஜ் நம்பரில் இருக்குது. உங்ககிட்ட பேஜ் நம்பர் மேபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், பட் யூனிட் ஒன்று தான். அதில் உங்களுக்கு தெரியுமான்ற ஒரு கலர் பாக்ஸில் இங்கே பாருங்கள், 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு வந்து செம்மொழி அப்படின்ற ஒரு புதிய அட்டவணையை வந்து வெளியிட்டாங்க. அதில் முதலாக வந்து தமிழ் வந்து 2004லயே அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? இதுலேயே இருக்கு பாருங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டைரக்ட் கொஷின், கரெக்டா? இது முதல் கொஷின். இப்போ ரெண்டாவது கொஷின் பாருங்க. இதே 2024 குரூப் 4 கொஷின்ல 162வது கொஷின் எடுத்து பாருங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறை நெறிமுறை கோட்பாடை பற்றி சரியான கூற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம ஒன்று ஒன்றா படித்து வெரிஃபை பண்ணிக்கலாம். இது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் சட்டப்பிரிவு 36 இருந்து 51 வரை அரசு நெறிமுறை கோட்பாடை பற்றி கூறியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்கிட்ட இருக்கிற புக்கில் 257வது பேஜ் நம்பரில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, 1.7ல் அரசு நெறிமுறை கோட்பாடுன்னு இருக்கும், அதில் போய் பார்த்துங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சட்ட பகுதி 4ல் வந்து, அதாவது சட்டப்பிரிவு 36ல இருந்து 51 வரைக்கும் தரப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட்டு கூற்று கரெக்டு, கரெக்டா? கரெக்டுப்பா. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா, டாக்டர் BR Ambedkar இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிற்பங்கள் என விவரிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கிட்ட இருக்குன்னா அதே பேராகிராஃப்ல கடைசி லைன் பாருங்க, நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்திய அரசியலமைப்பு புதுமையான சிற்பங்கள் என அம்பேத்கர் சொல்லியிருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ ரோமன் லெட்டர் ரெண்டும் கரெக்டுப்பா. அடுத்து ரோமன் லெட்டர் 3 எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இதை பாருங்க, இங்கே கலர் வேற கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கேன். நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடாடா, அப்போ இந்த பேராகிராஃபை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா இதில் அழகாக சொல்லிடலாம். அப்போ ரோமன் லெட்டர் 1 2 மட்டும்தான் சரி, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பார்த்தீங்களா, டைரெக்டாக கேட்டிருக்காங்க புத்தகத்தில். உங்களுக்கு டவுட் வரக்கூடாதுன்னா தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ரைட்டு. அப்போ 2024 குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்வி டைரெக்டாக கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், 2022 குரூப் 4 கொஸ்டின் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட இல்லைனாலும் நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இதில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு கீழ்கண்ட மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதே கலர் பாக்ஸ் தான் 2024 குரூப் 4 எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க. இதை பாருங்க, இதே பாக்ஸ் தான். இதில் வந்து ஜஸ்ட் தமிழுக்கு எப்போ செம்மொழி தகுதி பெற்றதுன்னு சொல்லியிருப்பாங்க 2004, கரெக்டுங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆண்டுகளை வரிசைப்படுத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், தமிழ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட்டு தமிழ், அதுக்கப்புறம் சமஸ்கிருதம், அதுக்கப்புறம் தெலுங்கு, அதுக்கப்புறம் கன்னடா, மலையாளம், ஒரிசா அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பொறுத்து இதில் ஆன்சர் போட்டுக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த கலர் பாக்ஸ்லேருந்து டைரெக்டாக தான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ ஒரு கொஷின் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்களேன், இன்னொரு கொஷின் காட்டுறேன். இதுவும் 2022 குரூப் 4 எக்ஸாமில் தான் தவறாக பொருந்துள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய புக்கில் 256வது பேஜ் நம்பரில் இருக்கும். இந்த கலர் பாக்ஸில் தான் இருக்குது. இதுவும் என்னன்னா அரசியல் அமைப்பு பிரிவு 14, 17, 21A, 26ன்னு கொடுத்துருக்காங்க. 14ல் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செக் பண்ணலாமா? 14 நாங்கள் கீழே இன்னொரு கொஷினில் தெளிவாக பாக்ஸ் கொடுத்துருக்கேன், அதில் போய் செக் பண்ணலாம். சரிங்களா? அங்கே கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இதோ இருக்கு பாருங்க 14. இதில் பார்த்தீங்கன்னா 14ல் வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் தெளிவாக இருக்குது. இப்போ இது கரெக்ட். ஓகேவா? ரைட்டு, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, புக்கில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள் இங்கே இருக்குது. இதில் இடம் இது தெரியல ஸ்க்ரீன், அதுக்காக நான் கீழே போயிட்டேன். அடுத்ததாக பியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பிரிவு 17 வந்து பொது வேலை வாய்ப்புகளின் சம வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 17 வந்து பார்த்துருவோம். 17 நான் கீழே இங்கே இருக்குது, இதில் போய் நான் பார்க்குறேன் கரெக்டாக இருக்கா? 17 இதை பார்த்தீங்களா? ஸோ 17 வந்து பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 17 வந்து தீண்டாமை ஒழித்தல்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வேற ஏதோ ஒன்று கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போது இதுதான் தவறான விடை. கரெக்டா? ஸோ ஆப்ஷன் பி தான் தவறு. மீதி 21A 26லாம் இருக்கு, நீங்கள் போய் படிச்சு பாருங்க. அப்போ ரெண்டாவது கேள்வியும் டைரக்டா இந்த ஒரு யூனிட்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதுலேயும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பாக்ஸ்ல இருந்து ஒரு கொஷின் ரெகுலராக கேட்குறாங்க. ரெண்டு கேள்வி இந்த யூனிட்ல கேட்டால் ஒரு கொஷின் பாக்ஸ் பா, இன்னொரு கேள்வி பேராகிராஃப் உள்ளப்பா. அடா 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 அடா, சூப்பர் இல்லை? ரைட்டு. இதே மாதிரி 2022 குரூப் 4 எக்ஸாமில் 4 கேள்வி ஒரே யூனிட்ல கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. அடுத்ததான் இப்போ இது வரைக்கும் 2022 வரைக்கும் பார்த்தோமா, இப்போ 2019 குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்கலாம். இதில் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை கடமைகளை குறித்து விவரிக்கிறது? அடிப்படை கடமை பற்றி கேட்டிருக்காங்க. இது எங்கிட்ட இருக்குதுன்னா எங்கிட்ட இருக்கிற புக்கில் 257வது பேஜ் நம்பரில் இங்கே பாருங்க, 51A தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமை பற்றி சொல்கிறாங்க. ஸோ 51A தான் ஆன்சரு. இது ஏதோ டிஎன்பிஎஸ்சியில் தவறாக இருக்குதான், அவங்க கிராஸ் செக் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னாங்க. பல வருஷம் ஆச்சு, அதை பற்றி சொல்லலை. இருந்தாலும் இது வந்து ஒரு டைரக்ட் கொஷின் தான், புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக பாருங்க, 1978 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 2019 குரூப் 4. இது எங்க இருக்குதுன்னா 256வது பேஜ் நம்பர்ல இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்ற கலர் பாக்ஸ்ல 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமை பட்டியலிலிருந்து சொத்துரிமையை நீக்கிட்டாங்க. சரிங்களா? பிரிவு 31 இங்க பாத்தீங்களா, சொத்துரிமை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஸோ டைரக்ட் கொஸ்டின் இங்க பாருங்க, நான் மூணாவது கொஸ்டின் ப்ரூஃப் காட்டுறேன். இந்த மூணு கொஸ்டினா பாக்ஸ்ல இருந்து ஒரு கொஷினும் உள்ளார இருந்து ஒரு கொஷினும் 2 கொஷின் கேட்குறாங்கன்றது தெளிவாக தெரியுது. கரெக்டா? கரெக்டுப்பா, பரவாயில்லையே. இங்கே பாருங்க, இன்னமும் கொஷின் கேட்டிருக்காங்க 2019 Group 4 எக்ஸாமில். இங்கே பாருங்க, அதுக்கு ப்ரூஃப்லாம் கொடுத்துருக்கேன், நீங்கள் படித்து பார்த்துங்க. 4 கொஷின் கேட்டாங்க. அடா அடா அடா, சூப்பர். அதுக்கான ப்ரூஃப் இருக்கா? நெக்ஸ்ட் 2016 Group 4 exam பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கொஷின் தான் இந்த யூனிட்ல கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழு தலைவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து 253வது பேஜ் நம்பர்ல இதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். இந்திய அரசியலமைப்பின் வரைக்குழு தலைவர் doctor BR Ambedkar. Option C தான் சரியான விடை. ஆக்சுவலி 2014 16லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கு தான் இருந்துச்சு, இந்த இப்போ இருக்கிற புக்கு கிடையாது. பட் பழைய புக்காக இருந்தாலும் சரி புது புக்காக இருந்தாலும் சரி இந்திய அரசியலமைப்பு பொறுத்த வரைக்கும் சேமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் இது புது புக்கில் கவர் ஆகுது. அதுக்கடுத்து தான் 2014 Group 4 எக்ஸாமில் சிட்டிசன் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் நம்மளுடைய புத்தகத்தில் 254வது பேஜ் நம்பரில் குடியுரிமை அப்படின்ற டைட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிசன்றது வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியிலிருந்து எடுத்திருப்பாங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஸோ ஒரு கேள்வியாச்சா 2014. 2014 இன்னொன்று கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமை இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 255வது பேஜ் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமை அப்படின்ற டைட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா 3வது பகுதியில் சேர்த்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு டைரக்ட் கொஷின். அப்போ ரெண்டு கேள்வி 2014 Group 4ல் டைரக்டாக கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து தான் இன்னொரு கேள்வி இருக்குது. இங்கே பாருங்கள், 2013 Group 4ல் கூட ஒரு கேள்வி டைரெக்டாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? 13ன்றது 11வது வருஷமாக ஆயிட்டால நான் அதை கணக்கில் எடுத்துகிட்டு வரல, இருந்தாலும் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டிட்டேன். அப்போது நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க. நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாகவே தெரியுது. நம்மளுடைய கடந்த 10 வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. என்னென்னா, குடிமியல்ல யூனிட் 1ல் இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற யூனிட்ல ஒரு கொஷின் பாக்ஸில் இருந்தோம், இன்னொரு கொஷின் புக்கில் இருந்தோம், புக்குக்குள்ளே இருந்தோம். நேரடியாக மினிமம் 2 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சாச்சு. அப்போ அந்த யூனிட்டை முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணலை. ஆக்சுவலி இப்போ ஜிகேவுக்கு ஆல்ரெடி 7லேருந்து 8 கொஷின் வர மாதிரியான ப்ரூஃப் காமிச்சாச்சு. இப்போ இந்த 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 ப்ரூஃபில் இருந்து நமக்கு 10 கொஷின் வரைக்கும் ப்ரூஃப் காமிச்சாச்சு. நீங்கள் எப்படி ஜிகே படிக்க போகிறீங்க? அப்போ இந்த யூனிட்டா இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. 2 கொஷின் கேட்குறாங்கன்னு தான் சொல்கிறேனே தவிர நீங்கள் வந்து நான் வந்து ஒரு புது வேலை உங்களுக்கு சொல்லி கொடுக்கல. எப்படியா இருந்தாலும் நீங்கள் 6த்துலேருந்து 12th வரைக்கும் படிக்க போகிறீங்கப்பா.
சோசியல் சயின்ஸு, சயின்ஸ் எல்லாம். பட் அதில் டக்குன்னு இந்த யூனிட்டா இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, 2 கொஷின் கேட்பாங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சா? இது பாருங்கள், கடந்த 10 வருஷத்தில் 2024 குரூப் 4ல் 2 கேள்வி, 22 குரூப் 4ல் 4 கேள்வி, 19 குரூப் 4ல் 4 கேள்வி, 18 குரூப் 4ல் கேட்கல. எப்போவுமே ஒரு யூனிட்டில் ஒரு எக்ஸாமில் கேட்கலன்னா இதே எக்ஸாமில் வேற ஒரு யூனிட்டில் அதிகமாக கேட்டிருப்பாங்கன்னு அர்த்தம். நம்ம அடுத்தடுத்த ப்ரூஃப் பார்க்கும்போது இந்த எக்ஸாமில் பாருங்கள், 2018 வேறு ஏதாவது ஒரு யூனிட்டில் 4 கொஷினாக இருக்கும். சரிங்களா? அது அப்புறம் பார்த்துக்கலாம். 16ல் 1, 14 குரூப் 4ல் 3. ஸோ அப்போது நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு விஷயம் தெளிவாயிடுச்சு, 2 கொஷின் இந்த ஒரு யூனிட்டில் கன்ஃபார்ம் அப்படின்னு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதுக்கான நோட்ஸ் வந்து ஷார்ட் நோட்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கொடுத்துட்டு அதில் மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின் எடுத்து கொடுக்க முடியுமோ அதை நான் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுக்குறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ரூஃப் காமிச்சிறேன்னு சொல்லிட்டேன், ப்ரூஃப் காமிச்சாச்சு. சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். இன்றைக்கான டெஸ்ட் லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் அப்படியே நவுந்து வாங்க, PDFனு இருக்குங்க. ஸோ இங்கே வந்து ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போவீங்க. நம்ம வெப்சைட் போயிட்டால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்களுடைய மொபைல் கேலில் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ப்ரூஃப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஒரு லைக்கோ ஒரு கமாண்டோ கொடுத்துட்டு போங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற விஷயத்தை பொறுத்து தான் அடுத்தடுத்து ஜிகேவுக்கு இந்த மாதிரி ப்ரூஃப் எடுத்து எங்களால் கொடுக்க முடியும். எங்களுக்கு ஒரு பூஸ்ட் தேவை இல்லையா இதெல்லாம் எடுத்து செய்யறதுக்கு? அதுக்காக உங்ககிட்ட காசு பணம்லாம் கேட்கல. ஜஸ்ட்டு ஒரு கமாண்டு ஒரு லைக் பண்ணிட்டு போனால் நாங்களும் ஒரு பூஸ்டப்பாக செய்வோம்ல. நிறைய கமாண்ட் வருதுப்பா, நிறைய பேர் லைக் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு. சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.